தருமபுரி மாவட்டம் pappireddipatti வட்டம் இருளப்பட்டி பகுதியில் கலைஞர் அரங்கத்தில் இன்று 18/9/2025 அன்று வியாழக்கிழமை இன்னைக்கு காலையில் உங்களுடன் ஸ்டாலின்ற திட்டம் முகாம் நடக்குது. இந்த முகாமில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் புதுப்பட்டின்ற ஒரு ஏரியாவில் சிகரம் ஸ்கூல் இருக்குது. அந்த லிமிட்டில் முகாம் நடந்தது, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடந்தது. அதில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் வந்து நான் கொடுத்துருந்தேன். உங்களுடைய மனுக்களும் ஏற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்லேயே வந்து மெசேஜ் வந்துருச்சு. வாட்ஸ்அப்பில் அந்த நார்மல் மெசேஜ்லேயும் செய்தி வந்துருச்சு, ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த அதிகாரப்பட்டி சம்மந்தப்பட்ட எங்கள் பகுதி சம்மந்தப்பட்ட விஓ கிட்ட, கிராம அலுவலர்கிட்ட கேட்கும்போது உங்களுடைய மனு வந்து இன்ன வரைக்கும் அப்டேட் ஆகலை, ஏறலை அப்படின்னு சொல்லி அவருடைய ஃபீட்பேக் சொல்கிறாரு. ஒரு ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து லோ பட்ஜெட்டில் பண்ணுற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டே வந்து பக்காவாக மக்கள் கொடுக்குற, மக்கள் கேட்குற கேள்விக்கும் சரி மனுக்களுக்கும் சரி அழகாக பதில் கொடுக்குது. ஆனால் இவ்வளோ தூரம் வந்து படித்து சிந்திச்சு ஒரு அரசு அதிகாரிகளாக மாறி அதை முதல்வர்கிட்ட நாங்கள் வந்து நான் கண்டிப்பாக உங்களுடைய ப்ராஜெக்ட் நான் சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறேன்ட்டு முதல்வர்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு மக்களையும் கேம்புக்கு வர வச்சு இவ்வளோ நேரம் அலைய விட்டு, அவங்க அலைய விட்டுன்றது அப்புறம் பேசிக்கலாம், வர வச்சு ஒரு நம்பிக்கையாக இருந்து மனுக்களை வாங்குறாங்கல்ல, மனுக்களை வாங்கினதை சிஸ்டமேட்டிக்காக அப்டேட் பண்ணுறாங்கல்ல, உங்களுடைய மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு மனுக்கு மெசேஜ் வருதுல்ல, அப்போ அந்த இடத்துல வந்து ஃபேக்காக வந்து பண்ணுறாங்களா அரசு ஊழியர்கள்? அது எவ்வளோ ஒரு கேவலமாக இருக்குல்ல. அது யோசிக்க பார்க்கும்போது ஏதோ தப்பு நடக்குதுன்னு தான் தோணுது. இந்த முகாமில் மகளிர் உரிமை தொகைக்கு நான் மனு கொடுக்குறேன், உங்களுடைய மனுக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் பஞ்சாயத்தாருடைய கிராம அலுவலர் வந்து உங்களுடைய மனுக்களே வந்து அப்டேட் ஆகலன்னு சொல்கிறாரு. அப்போ இது யார் மேலே மிஸ்டேக்கு? மறுபடியும் இன்னைக்கு நடக்கிற இருளப்பட்டி பகுதியில் நடக்கிற முகாமில் வந்து போய் மறுபடியும் மனு கொடுங்க அப்படின்னா இந்த மனு எழுதி கொடுத்தா யாருக்கு லாஸு? எனக்கு தான் லாஸு. நான் தான் அலையிறேன், நான் தான் பைத்தியக்காரன். ஒரு சிஸ்டமேட்டிக்காக அப்டேட் ஆனதில் போய் சிஸ்டத்தில் போய் உட்காந்து டச் பண்ணி பார்க்குறதுல எவ்வளோ நேரம் இருப்பது? இன்றைக்கி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், ஒரு அக்கௌண்ட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா இன்புட் எவ்வளோ வருது, அவுட்புட் எவ்வளோ வெளியே போகுது அப்படின்னு ஒரு ரீசன் இருக்குல்ல, ஒரு கணக்கு வழக்கு இருக்குல்ல. அந்த மாதிரி மக்கள் எவ்வளோ பேர் மனு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு மனுக்கள் வந்து மனு மீது எவ்வளோ நடவடிக்கை எடுத்திருக்கோம், ஏன் நடவடிக்கை இன்னும் சில மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கல, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு மக்கள்கிட்ட தெளிவுபடுத்தணும் இல்லையா? மக்கள்கிட்ட செய்தி மூலியமாக அனுப்பலாம்ல. நேரடியாக நீங்கள் போய் வந்து மனுக்கள் கொடுக்குறீங்களா என்ன? நேரடியாக எல்லா வேலையை பார்க்க போறீங்களா? அதெல்லாம் தேவையில்லைல்ல, அதெல்லாம் நீங்கள் செய்ய போகிறது இல்லைல்ல. அப்புறம் ஏங்க வந்து மக்களை வந்து இந்த மாதிரி திசை திருப்பிக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும்? நான் வந்து ஆட்சியாளர்களை குறை சொல்ல விரும்பலை. ஆட்சியாளர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், ஐயா அவர்கள் வந்து இந்த அரசு அதிகாரிகளை நம்பி இவ்வளோ ஒரு பொட்டன்ஷியலான ஒரு பெரிய ப்ராஜெக்டை கொடுத்துருக்குறாங்க. அரசு அதிகாரி நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும் தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. நீங்கள் பண்ணுற விஷயத்தில் இப்போ நாங்கள் ஒரு செய்தி இந்த மாதிரி தகவலை நாங்கள் வெளியே பரப்புகிறோம், இல்லை யாரோ அப்பாவி மக்கள் வந்து இந்த மாதிரி தகவலை வந்து வேறு யாருக்கிட்ட போய் சொல்கிறாங்க, இது தவறுதலாக தான் வந்து செய்திகள் பரவும், தவறுதலாக தான் உங்கள் மேலே அவப்பேர் ஏற்படுத்தும். இதுக்கான பேஸ்மெண்ட்டை யார்? நீங்கள் தான் நான் சொல்ல வரேன். அரசு ஊழியர்களாகிய நீங்கள் தான் வந்து சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்காக அப்டேட் ஆன விஷயத்தை வந்து எங்களுக்கு இன்னும் அப்டேட் ஆகலை, தப்பு இது ஒன்று எனக்கு வரலன்னு சொல்கிறாரு. ஆனால் சிஸ்டத்தில் அப்டேட் ஆயிருக்கு, எனக்கு மெசேஜ் வந்திருக்கு. அப்போ மெசேஜ் வந்தது என்ன, அப்போ என்கிட்ட வந்து மேஜிக் பண்ணுறாங்களா? அது என்னது அது? அப்போ வந்து கம்ப்யூட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக எனக்கு மெசேஜ் அனுப்புதா? எதுவுமே இல்லை. அப்போ இது இங்கே ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பு நடக்குது. ஒன்று, மனுக்கள் மீது நீங்கள் எவ்வளோ பேருக்கு வந்து நடவடிக்கை எடுத்தீங்க? சில மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஒரு சூழல் இருக்கும் இல்லையா? அது எதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு அந்த மனுக்கள் கொடுத்த நபருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. இந்த மாதிரி நான் இந்த காரணத்துக்காக நடவடிக்கை எடுக்க முடியல, நீங்கள் இந்த டைமுக்கு வாங்கன்னு சொல்லி ஆனால் நீங்கள் வந்து மெசேஜ் தகவல் கொடுக்கணும். இதை கூட கொடுக்கறதுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு வழி இல்லைன்னா தயவு செய்து அடுத்த முறையாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு கொண்டு வந்து அரசு தரப்பில் வந்து கொண்டு வந்து சேர்க்கணும். ஒரு மெசேஜ் தகவல் கொடுக்குறோம், இது ஏன் சேரல என்னான்ட்டு நம்ம ஒரு கேள்வி கேட்டால் எப்படி ஏஐ பதில் சொல்லுதோ அந்த மாதிரி ஒரு செக்டாராக அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் திட்டத்தை வந்து நீங்கள் அரசு துறைக்கு கொண்டு வரணும். ஏன்னா அரசு அதிகாரிகளை வந்து மக்களை ஏமாத்துற ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்கு. எங்களால் அலைய முடியாது. எல்லாத்துக்கும் ஆட்டம் இப்போ எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக வந்தாச்சு. நான் வந்து சிஸ்டத்துக்கிட்ட என்னால் போராட முடியாது, கம்ப்யூட்டர்கிட்ட என்னால் போராட முடியாது, அரசு அதிகாரிகளை தான் போராட முடியும். அப்படி அரசு அதிகாரிகிட்ட எங்களால் எங்களுடைய குறைகள் மீது மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியல அப்படின்னா தயவுசெய்து ஏஐ கிட்ட கொடுத்துருங்க. சூப்பராக இருக்கும், நம்பிக்கையாக இருக்கும். அரசு துறைக்கும் அதிகாரிகளுக்கும் நல்ல ஒரு பேர் கிடைக்கும், ஆட்சியாளருக்கும் நல்ல ஒரு பேர் கிடைக்கும். நான் ஏதாவது என்ன சொல்ல வரேன்னா, தயவுசெய்து மக்களை அலைய விடாதீங்க. நாங்கள் கொடுக்குற மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறீங்க, சில மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கலன்னா அதுக்கான காரணத்தை ரீசனை வந்து தகவல் மூலிமா, வாட்ஸ்அப் மூலிமா, நார்மல் மெசேஜில் கூட தயவுசெய்து சொல்லுங்கள். எங்களை அலைய விட்றாதீங்க, எங்களுடைய நேரத்தை வந்து வீணாக்காதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன் நான். நன்றிகளுடன் உங்கள் MSP Manibharathi, evidence Parvai.